திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆன்மா கருவுல உருவாகி இந்த மனித பிறவி எடுக்கிறதன் நோக்கமே இந்த பிறவி தலையிலிருந்து விடுபட்டு வீடு பேற்றை அடையிறதுக்குத்தான். ஆனா மனித பிறப்பின் தொடக்கத்துல இருக்கிறவங்க, அதாவது இப்பதான் ஒரு ஆன்மா மனித பிறவியே எடுக்குது அப்படின்னா அந்த ஆன்மா வீடு பேற்றை அடையணும் அப்படிங்கிற அந்த ஆன்ம யாத்திரையில ஈடுபடாது. மானிட பிறப்புல பல முறை அந்த ஆன்மா பிறந்து பிறந்து அந்த ஆன்மா ஒரு மேலான நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த ஆன்மா ஆன்ம யாத்திரையில ஈடுபடும். அப்படி அந்த ஆன்மா இந்த ஆன்ம யாத்திரைக்கு வந்த உடனே வீடு பேரெல்லாம் கிடைச்சிராது. பந்தம் பாசம் பற்று இப்படி நிறைய இடையூறுகளை எல்லாம் தாண்டி அதுல இருந்து வென்றால் கூட அதுக்கப்புறமும் அடுக்கடுக்கா நிறைய இடையூறுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதையெல்லாம் கடந்து தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி, அதாவது சித்தம் முழுவதும் இறை உணர்வு நிரம்பி முனிவில்லாததாகிய ஒரு பொருளை அடைந்து, அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாத, அததான் முனிவில்லாததாகிய ஓர் பொருளை அடைந்து, அதாவது அந்த பரம்பொருளை சரணடைஞ்சாலும் அப்பவும் பிரச்சனைகள் வரும். ஆனா இது வரைக்கும் வர்ற பிரச்சனை வேற, இப்ப வர்ற பிரச்சனைகள் வேற. மனுஷன் ஒரு சமுதாய பிராணி. அவனை சுத்தி இருக்கிறவங்க, சுற்றத்தார்கள், உறவினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிக்கிறது கஷ்டம். இவர்களைத்தான் தொல்பசு கூழாங்கல் அப்படின்னு சொல்றாரு மாணிக்க வாசகர். பசு அப்படின்னா மனிதர்கள்னு ஒரு பொருள் இருக்கு. ரிக்வேதத்துல கூட மனிதர்களை பசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பந்த பாசம் பற்றுகளை எல்லாம் உடைத்தெறிய விரும்பும் ஒருவனை சுற்றத்தார்கள் எல்லாம் சும்மா விடுவாங்களா? பதறி போய் அழுது புலம்பி ஒரு கூட்டத்தையே கூட்டிடுவாங்க. இந்த வயசுல இப்படி இருக்கியே, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு உபதேசம் செய்வாங்க. இதுவும் ஒரு வகையில இடையூறு தான். இதைத்தான் மாணிக்க வாசகர் சுற்றம் என்னும் தொல்பசு கூழாங்கல் பற்றி அழைத்து பதறினர் அப்படின்னு பாடியிருக்கார்.
பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். மாணிக்கவாசகர் தோன்றிய 8ஆம் நூற்றாண்டிற்கு முன்னாடி பதினெண் புராணங்கள் தான் மக்கள் வாழ்க்கையில பெரிய இடத்த பிடிச்சிருந்துச்சு. இந்த பதினெண் புராணங்கள்ல ஒவ்வொரு புராணத்திலையும் குறைஞ்சது 3-4 விரதங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுல வேதியர்கள் இந்த விரதங்கள் தான் வீடு பேற்றை தரும் மேன்மையான சாதனம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விரதங்களை எல்லாம் நீங்க கடைபிடிச்சா உடனே மோட்சத்தை அடையலாம் அப்படின்னு அந்த புராணங்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லி மக்களை தன் வசப்படுத்தி அந்த வேதியர்கள் சாஸ்திரங்களை காட்டி இதுதான் உண்மை அப்படின்னு அவங்கள ஈஸ்வர சிந்தனையிலிருந்து திசை திருப்ப முயற்சி பண்றாங்க. இப்படி நிறைய இடையூறுகளை அவங்க சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதைத்தான் மாணிக்க வாசகர் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர் அப்படின்னு பாடியிருக்கார். சமயவாதிகள் தம் தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர். சமயவாதிகள் அப்படின்னா எங்க மதம்தான் பெருசு அப்படின்னு மற்ற மதத்தவங்க கூட சண்டை போடுறவங்களைத்தான் சமயவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சமயவாதிகள் எல்லாம் எங்க சமய நெறிகளை நீங்க பின்பற்றினாதான் மேன்மை அடைய முடியும் அப்படின்னு ஆர வாரம் செஞ்சு மற்ற மதத்தவங்க கூட சண்டை போடுவாங்களாம். அப்போ எந்த மதத்தை பின்பற்றுவது அப்படின்னு மக்களுக்கே ஒரு குழப்பம் வந்துடும். இதைத்தான் மாணிக்க வாசகர் சமயவாதிகள் தம் தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இது மாதிரி நிறைய இடையூறுகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு மாணிக்க வாசகர். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.